Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் ஹாப்பியாக சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மழைக்காலம்னாலே வந்து எல்லார் வீட்லேயும் வந்து ரொம்ப பெருசாக வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராப்ளம் என்னென்னா துணியை காய வைக்கிறது தான். ஸோ அந்த துணியை வந்து எப்படி ஈஸியாக காய வைக்கணும்னு டிப்ஸ் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸுமே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். துணியை காய வைக்கிறதுக்கான பார்ட் ஒன் டிப்ஸ் ஆல்ரெடி போட்டிருக்கேன். வேணுன்றவங்க கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுறேன், செக் பண்ணி பார்த்துங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம் ஃப்ரெண்ட். நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஒரே ஒரு ஜன்னல் தான் இருக்குது, கயிறு கட்ட முடியல துணி காய வைக்கிறதுக்குன்னா இந்த டிப்ஸை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். சப்போஸ் ரெண்டு ஜன்னலாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரே ஒரு கயிறு மட்டும்தான் நம்மளால் கட்ட முடியும். ஆனால் வந்து ஒரே ஜன்னலில் சூப்பராக வந்து நிறைய துணிகள் போடுற மாதிரி ஒரு ஐடியா சொல்கிறேன். நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி ஜன்னல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல எந்த ஒரு டஸ்ட் இல்லாமல் ஃபுல்லாக வந்து நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ க்ளீன் பண்ணதுக்கப்புறம் வந்து நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். எப்பொழுதுமே வந்து நம்ம ஜன்னலோட கம்பி இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து ஒரு நம்ம கயிறு கட்டினா கூடி அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பாக்ஸும் நம்ம இந்த மாதிரி கட்டினா ஜிக்ஸாக்காக இந்த மாதிரி வரும், சரிங்களா? ஸோ ஒரே நீட்டு கம்பியாக இருந்தால் நம்மளால் இது பண்ண முடியாது. ஜிக்ஸாக்காக இந்த மாதிரி இருக்கும்போது கயிறு வந்து இந்த மாதிரி நீங்கள் பண்ணிவிட்டு இப்போ நான் வீடியோவில் எப்படி கட்டணும் அதே மாதிரி போட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி துணிகள்லாம் வந்து அழகாக இந்த மாதிரி நீங்கள் இதுலேயே வந்து காய வச்சுக்கலாம். ஸோ ஃபேனுக்கு நேராக இந்த மாதிரி நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா சூப்பராக வந்து துணிகள் எல்லாமே நம்மளுக்கு காய்ந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம பசங்க யூஸ் பண்ணக்கூடிய சின்ன சின்ன இன்னர் வேர்ஸு, சாக்ஸு, ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் காய வைக்கிறதுக்கு கூட இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பெரிய கம் அதாவது ஒரு சில சம்டைம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய துணியெல்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை கூட வந்து அழகாக வந்து இதில் காய வைக்கலாம்னு எப்படின்ட்டு சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இன்னர் வேர்ஸு, சாக்ஸஸ் இது எல்லாமே வந்து காய வச்சாச்சு. ஸோ அதுக்கப்புறம் பெரிய துணி இருக்குது, அதுவுமே எக்ஸ்ட்ரா இருக்குது காய போடணுன்னா இந்த மாதிரி ஹேங்கரில் அழகாக இந்த கயிறில் இந்த மாதிரி மாட்டி விட்டீங்கன்னா நிறைய கிளாத்து கூட இந்த மாதிரி கீழ் கயிறில் மேலே கட்டணும் அப்படின்னா எல்லா துணியுமே மறைச்சிரும். ஸோ இந்த மாதிரி லாஸ்ட் கயிறில் இந்த மாதிரி க நீங்கள் இந்த மாதிரி ஹேங் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அழகாக எல்லா துணியுமே வந்து இந்த மாதிரி கூட காய வச்சுக்கலாம். பாருங்கள், ஜன்னல் ஒரே ஒரு ஜன்னல் இருக்க வீட்டில் அழகாக வந்து நீங்கள் இந்த மாதிரி கூடி துணியை வந்து காய வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. எப்பவுமே ஜன்னலாக இருந்துச்சுன்னா நம்ம ரெண்டு மூணு கயிறு கட்டினாலும் பார்த்தீங்கன்னா சட்டுன்னு நம்மளுக்கு காய்ந்து கிடைக்காது. ஏன்னா வந்து கயிறு பார்த்தீங்கன்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டி இருக்கும்போது நம்மளுக்கு என்ன ஆகும்னா துணி வந்து சட்டுன்னு காய்ந்து கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி ரெண்டு ஸ்டிக் இருந்தால் எடுத்துக்கோங்க. ஸோ அப்படி இல்லைன்னா வந்து பிவிசி பைப் இருக்கும்ல, நீங்கள் அது இருந்தாலும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை வந்து இந்த மாதிரி கட்டப்பை குச்சி இருந்தாலும் எடுத்துக்கலாம். ஸோ கட்டப்பை குச்சியெல்லாம் எடுத்தோம் அப்படின்னா ஒரு ரெண்டே ரெண்டு கயிறு மட்டும் தான் நம்மளால் இது பண்ண முடியும். பட் இந்த மாதிரி பெரிய குச்சி எடுக்கும்போது நம்மளுக்கு என்ன பண்ணலாம்னா நிறைய கயிறுங்க கூடி அழகாக நம்ம கட்டிக்கலாம். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு நீளமான குச்சி எடுத்திருக்கேன். ஸோ கயிறை வந்து ரெண்டு குச்சிகளுக்கும் நடுவில் வந்து சிங்கிள் சிங்கிள் கயிறை தான் நான் வந்து இப்போ மாட்ட போகிறேன். எனக்கு அகலம் இந்த அளவுக்கு வேணுன்றனால ஸோ நான் அந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். எப்பொழுதுமே வந்து கயிறுலாம் வந்து நீங்கள் நார்மல் வந்து துணி கட்டுறதுக்கு இல்லை, வேறு எதுக்குன்னா வந்து கயிறை வந்து நீங்கள் முடிச்சு போடுறீங்க அப்படின்னா முனைப்பகுதியை ஃபஸ்ட்டு முடிச்சு போட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நீங்கள் முடிச்சு போட்டிங்க அப்படின்னா அந்த முடிச்சு வந்து கலண்டவே கலண்டாது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ இப்போ இங்கே போட்டதுக்கப்புறம் வந்து அந்த சைடுமே நான் வந்து போட போகிறேன். ஸோ இது வயறு கயிறுன்றனால ரொம்ப வழுக்கும், அதனால் ஒரு ரெண்டு மூணு முடிச்சு கூட்டி நீங்கள் போட்டுக்கோங்க. ஸோ பாருங்கள், இந்த மாதிரி நான் மூணு இதுவாக நான் வந்து கயிறு போட்டிருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்ற நான் சொல்கிறேன். ஸோ இப்போ எங்கள் வீட்டில் ரெண்டு ஜன்னல் இருக்குன்னா ரெண்டு ஜன்னலையுமே வந்து கயிறை கட்டிட்டு இந்த ரெண்டு ஸ்டிக் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரெண்டு ஸ்டிக்லேயுமே வந்து நான் கயிறை வந்து கட்டியிருக்கேன். இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டும் போது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ பாருங்கள், ரெண்டு முனைப்பகுதியிலையும் ரெண்டு கயிறு கட்டிட்டு நான் ஜன்னலில் கட்டிட்டேன். அதே போல் தான் அந்த சைடுமே வந்து நான் வந்து கயிறை கட்டியிருக்கேன். இப்போ பாருங்கள், இப்போ இந்த ஸ்டிக்கில் வந்து எக்ஸ்ட்ரா நீங்கள் கூட இன்னும் ரெண்டு கயிறு கூட கட்டிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு மூணு கயிறு மட்டும் நான் உங்களுக்கு கட்டி காட்டியிருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னா நம்ம நிறைய துணி வந்து போட்டுக்கலாம். இப்போ சின்ன சின்ன துணியெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு சொன்ன பார்த்தீங்களா ஜன்னலில் அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். பெரிய பெரிய துணி வந்து நீங்கள் காய வைக்கணும்னா இந்த மாதிரி மெத்தட் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, இங்கெல்லாம் வந்து பாருங்கள், சைடில் கூட நீங்கள் இந்த கயிறில் வந்து இன்னும் நிறைய துணி போடணுன்னா இந்த மாதிரி ஹேங்கரில் கூட நீங்கள் அழகாக இதை வந்து மாட்டி விட்டுக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான். ஸோ சூப்பராக வந்து எல்லாமே வந்து இதுலேயே காய வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து சம்டைம் வந்து இந்த மாதிரி ஹேங்கர்லாம் நம்ம போடும்போது வழுக்கி வழுக்கி கீழே விழுந்துடும். ஸோ அந்த மாதிரி விழுகாமல் இருக்கிறதுக்காக கிளிப்பு இந்த வந்து அதாவது முனைப்பகுதி இங்கே இல்லை, இந்த இடத்துல இப்போ வீடியோவில் காட்டுறவங்க அந்த இடத்துல வந்து நீங்கள் மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து நல்லா கனமாக அந்த இடத்துல வந்து ஸ்டிப்பாக பிடிச்சிக்கும். ஸோ இப்போ பாருங்கள், அந்த ஹேங்கர் இப்படி போட்டதுக்கப்புறம் வந்து அவ்வளோதான். ஒவ்வொரு கொஞ்சம் கொஞ்சமாக கேப் விட்டு நீங்கள் கிளிப்பு குத்திட்டு இந்த மாதிரி ஹேங்கரை வச்சுட்டீங்க அப்படின்னா ஒன்றோட ஒன்று டிஸ்டர்பன்ஸ், அதாவது இடிக்காமல் அழகாக தனித்தனியாக அங்கங்கே வந்து காயும். அவ்வளோதான். பாருங்கள், சூப்பராக வந்து பெரிய பெரிய துணி பெட்ஷீட்ஸு, அதுக்கப்புறம் வந்து நைட்டி, அதுக்கப்புறம் வந்து புடவை, இந்த மாதிரி துணிங்கள்லாம் வந்து இந்த மாதிரி பெரிய ஹேங்கரில் நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி அழகாக வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து சூப்பராக காய போட்டுக்கலாம். பாருங்கள், அழகாக நம்ம ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், எல்லாமே சல்வார்லாம் போட்டுட்டு பேக் சைடில் வந்து பெட்ஷீட் தான் போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி கூட நீங்கள் காய வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்கள் வீடுகள்லையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு மழைக்காலத்துக்கு இது யூஸ் ஆகும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் நினச்சிங்கனாலும் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் இந்த மாதிரி பத்தியெல்லாம் வாங்கணும்னா அந்த பாக்ஸை வந்து நம்ம தூக்கி போட்டுருவோம். பத்தியெல்லாம் யூஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து ஸோ இனிமேல் தூக்கி போடாதீங்க. நம்மக்கிட்ட எக்ஸ்ட்ரா இருக்க கத்தியெல்லாம் வந்து நீங்கள் அப்படியே எடுத்துக்கிறதுக்கு பதில் இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சிங்க அப்படின்னா கத்தி வந்து துரும்பிடிக்காமல் நல்லா நீண்ட நாட்களுக்கு வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ அடுத்த டிப்குள்ளே போகலாம். அடுத்து பாருங்கள், மழைக்காலத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இதுவுமே வந்து கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். ஸோ அதுக்காக இந்த மாதிரி அதாவது நம்ம க்ளோஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபுட் கண்டெய்னர் தான் எடுத்துக்கோங்க. மோஸ்ட்லி இந்த கேக்லாம் வாங்கணும் அப்படின்னா கொடுப்பாங்க. ஸோ இதில் வந்து பேக் சைடில் வந்து டபுள் டிப் நம்ம ஒட்ட போகிறோம். குட்டி குட்டியாக இந்த மாதிரி கட் பண்ணி நாலு சைடு வந்து ஒட்டுற மாதிரி இந்த மாதிரி டபுள் டிப் வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து சுவிட்ச் பாக்ஸு, அதாவது அந்த பாக்ஸுக்குள்ளேயுமே வந்து கொஞ்சம் கட் பண்ணிக்கணும். நான் கை வச்சிருக்கேன் பாருங்க, அந்த உள் பகுதியிலுமே வந்து லைட்டாக கட் பண்ணிக்கணும். ஸோ இது எதுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம்னா மழை காலத்துலாம் வந்து தண்ணி, அதாவது ஈர கையோடு வந்து இருந்துச்சு அப்படின்னா சம்டைம் பார்த்தீங்கன்னா அந்த சுவிட்ச் பாக்ஸுமே வந்து ஈரப்பதமாக இருந்துச்சுன்னா நம்ம கையை வைக்கும் போது வந்து ஷாக் அடிச்சிரும். ஸோ இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சிங்கன்னா தண்ணி எதுவுமே மேலே படாது. அதுவும் இல்லாமல் குட்டி பசங்க இருக்க வீட்டிலாம் வந்து நல்லா சேஃப்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. அடுத்து வந்து நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஃபுட் கண்டெய்னர்லாம் இல்லை, பெரிய பெரிய சுவிட்ச் பாக்ஸ்லாம் வந்து அதாவது வீட்டுக்கு வெளியே சம்டைம் வந்து இந்த மோட்ரு சுவிட்ச் எல்லாம் இருக்கும்ல, ஸோ அதெல்லாம் இருக்குன்னா அதுக்குமே வந்து நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி டேப் இருந்தால் எடுத்துக்கோங்க, நீளமாக வந்து இந்த மாதிரி ஒட்டிக்குங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னும் இன்னொரு சைடுமே வந்து அதாவது எப்படின்னா ஒரு ப்ளஸ் ஷேப்புக்கு நீங்கள் இந்த மாதிரி வைக்கணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வச்சுருக்கல. ஸோ இதை வந்து அப்படியே கொண்டு போய் இந்த மாதிரி சுவிட்ச் பாக்ஸில் மேலே ஒட்டி விட்டுட்டீங்கன்னா எந்த ஒரு ஈரப்பதமும் படாது. அழகாக வந்து நீங்கள் சூப்பராக வந்து சுவிட்சை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் தேவையில்லாத இடத்துல ஒரு சில டைமில் வந்து இந்த மாதிரி டபுள் டேப்லாம் ஒட்டிக்கிச்சு அப்படின்னா நம்ம என்ன தான் ரிமூவ் பண்ணாலும் ரிமூவ் பண்ண வராது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சம்டைம் வந்து ரொம்ப ஹெவியாக நம்ம ஃபோர்ஸ் பண்ணி நம்ம ரிமூவ் பண்ண போதும் அங்கங்கே வந்து அது ஒட்டிக்கும். ஸோ அழகாக சட்டுன்னு வந்து குயிக்காக ரிமூவ் ஆக இந்த மாதிரி டேப்பை வந்து அந்த டபுள் டேப்புக்கு மேலே ஒட்டிடுங்க. ஸோ ஒட்டினதுக்கப்புறம் வந்து அப்படியே சட்டுன்னு நம்ம இழுத்தோம் அப்படின்னா அழகாக வந்து சூப்பராக ரிமூவ் ஆகி வந்துடும். அது இருந்த இடமே தெரியாது. பாருங்கள், எந்த அளவுக்கு நீட்னஸாக அழகாக வந்து ரிமூவ் ஆகி வந்துருச்சு. அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸை பாருங்கள். நம்ம வெளியே அர்ஜென்ட்டாக கிளம்பிட்டு இருக்கும்போது ஃபேஸுக்கு போடக்கூடிய அந்த பவுட்ரு வந்து ட்ரெஸ்க்கு மேலே பட்டுச்சு அப்படின்னா நம்ம என்னதான் த தட்டி விட்டாலும் வந்து அங்கங்கே ஒயிட் ஒயிட்டாக இருக்கும். ஸோ அதை வந்து எப்படி கிளியராக வந்து போக்குறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்குமே வந்து டபுள் டேப் இருந்தால் எடுத்துக்கோங்க. பவுடர் எந்த இடத்துல கொட்டியிருக்கோ அந்த இடத்துல வந்து இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரி டேப்பை வந்து லைட்டாக வச்சு வச்சு எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி வைக்கும் பாருங்கள், லைட்டாக ஒட்டினா வராது. லைட்டாக இந்த மாதிரி தொட்டு தொட்டு இந்த மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா சுத்தமாக அந்த இடத்துல பவுடர் கொட்டின அடையாளமே தெரியாது. நல்லா கிளியராக பர்ஃபெக்டாக வந்து சூப்பராக பவுடரே இல்லாமல் க்ளீன் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. அடுத்து பாருங்கள், மழை காலத்தில் பொதுவாக பார்த்தீங்கன்னா வீடு வந்து ஈரப்பதமாக இருக்கிறனால அங்கங்கே வந்து பேட் ஸ்மெல் அடிச்சுட்டே இருக்கும். ஸோ வந்து இந்த மாதிரி எதனா ஒரு சின்ன ஃபுட் கண்டெய்னர் தான் எடுத்துக்கோங்க. அப்படின்னா வந்து யூஸ் பண்ணது எதனா ஒரு பவுல் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக வந்து கம்ஃபர்ட்டு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து நம்ம பேக்கிங் சோடா சேர்த்துக்க போகிறோம். பேக்கிங் சோடா சேர்க்கறனால அந்த கம்ஃபர்ட்னுடைய ஸ்மெல் அப்படியே வச்சுருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது, நல்லா கொஞ்சம் கட்டியாக இருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து வீட்டில் நம்ம வீட்டில் பஞ்சோ எல்லாம் வந்து காட்டன் கிளாத்தோ இருந்தால் எடுத்துங்க. பஞ்சு இருந்தால் இன்னும் நல்ல பெஸ்ட்டு. அதை என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த தண்ணியில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டிப் பண்ணி டிப் பண்ணி வந்து நம்ம வீட்டில் ஒவ்வொரு மூலையிலையும் மெயின் பார்த்திங்கன்னா எந்த இடத்துலலாம் வந்து பேட் ஸ்மெல் இருக்கோ அந்த இடத்துலலாம் வந்து இந்த பஞ்சை கொண்டு போய் நீங்கள் வச்சிட்டிங்கனாவே போதும். சூப்பராக வந்து நம்மளுக்கு நல்ல நறுமணத்தோடு இருக்கும் வீடு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது வந்து நான் கொஞ்சம் வந்து ஹாலில் அதுக்கப்புறம் வந்து வாஷ்ரூம்லலாம் தான் வைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே உங்கள் வீடுகளே ட்ரை பண்ணி பாருங்கள். மழை காலத்துக்கு யூஸ் ஆகிற மாதிரி ரொம்ப பயனுள்ள டிப்ஸ்லாம் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சினாலும் மறக்காம நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.